இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. கங்கை கொண்ட சோழபுரத்தின் எல்லையை அடைந்ததும் இளவரசன் விக்ரம சோழனும் கருணாகரனும் எதிர்பாராத ஒன்றை கண்டனர். அதற்குள் செய்தி அறிந்த சக்கரவர்த்தி யானை பரிவாரங்களுடன் வரவேற்க எல்லையில் காத்து கொண்டிருந்தார். இதை எவர்தான் எதிர்பார்க்க முடியும்? போரில் வெற்றி கண்ட மகனை மார்போடு அணைத்து உச்சி மோந்து கன்னத்தில் முத்தம் தந்தார். அந்த அன்பு முத்தம் விக்ரம சோழனின் சின சூட்டை தணிய வைத்தது. அடுத்து நின்றிருந்த கருணாகரனை கண் கொட்டாமல் ஒரு கணம் நோக்கினார் குலோத்துங்கர். கருணாகரனுடைய தோற்றத்தில் சிறு மாறுதல் தென்பட்டது. சக்கரவர்த்தியை கண்ட கருணாகரன் ஒன்றும் தோன்றாதவனாய் அப்படியே கம்பம் போல் நின்று விட்டான். கருணாகரனின் மனதுக்குள் மதுராந்தகி தேவியாரின் மறைவு புயலாக வீசியது. அந்த துக்கம் மேலிடவே மறுகணம் மன்னர் பிரானின் கால்களை தழுவி பிடித்து கொண்டு, என் அன்னை எங்கே, கோப்பெருந்தேவி எங்கே என்று கதறினான். கண்ணீர் வடித்தான். கம்மலுடன் அவனுடைய மார்பும் விம்மியது. புதல்வன் போன்ற தளபதி கருணாகரனை தூக்கி நிறுத்தி மார்புடன் தழுவிக்கொண்ட சக்கரவர்த்தி, கருணாகரா, நம் கனவை பலிக்கச் செய்வதற்காக வானுலகம் சென்றிருக்கின்றாள் கோப்பெரும் தேவி. அவள் தன்னுடைய ஆசி உனக்கு என்றுமே இருக்கும் என்று கூறித்தான் உயிரை விட்டாள் என்று தழுதழுக்க கூறினார். அவருடைய கலங்காத கண்களும் கலங்கின. கம்மாத நெஞ்சமும் கம்மியது. விம்மாத மார்பகமும் விம்மியது. இந்த காட்சி அங்கு கூடியிருந்த அனைவரையும் விக்கச் செய்தது. விக்ரம சோழனுடைய கன்னங்களிலும் துன்ப நீர் நெளிந்து வழிந்தது. சில கணங்கள் இப்படியே சென்றன. அவரவர்கள் தம் உணர்வை அடைந்த பின்பு சங்கோசை முழங்கியது. அரச தேரில் புதல்வனையும் வளர்ப்பு புதல்வனையும் அமரச் செய்து சக்கரவர்த்தியே தேரோட்டியாக அமர்ந்திருந்த அந்த காட்சி ஒரு கணத்தில் அங்கு இருந்தவர்களின் துக்கத்தை போக்கி ஆகா ஒலி எழுப்பச் செய்தது. வியப்பில் மூழ்கினர் மக்கள் அனைவரும். திரிபுவன சக்கரவர்த்தி விருத்தராச பயங்கரர் குலோத்துங்க சோழர் வாழ்க வாழ்க, வீரவேல் வெற்றிவேல் என்று பெருத்த எழுச்சி குரல் எழுப்பினர். வானை பிளந்த அந்த எழுச்சி குரலுடன் ஊர்வலம் புறப்பட்டது. மஞ்சத்தில் உறங்கிய வண்ணம் இறந்த கால பசுமையான எண்ணங்களை கனவு கண்டு கொண்டிருந்த கருணாகரன் முகத்தில் வியர்வை துளிகள் கூடியுள்ள புன்னகை களிநடனம் புரிந்தது. அடுத்து அவனுடைய முகத்தில் அழுகையின் சாயல் படர்ந்தது. அதைத் தொடர்ந்து அம்மா என்று அலறியவனாக கண் விழித்தான். அப்பொழுது சாளரத்தின் வழியாக செங்கதிர் கற்றைகள் நுழைந்து அறையை தூய்மைப்படுத்தி கொண்டிருந்தன. கங்காபுரியின் அரண்மனை கண்கவரும் அலங்காரத்துடன் காட்சி தந்தது. அரண்மனையை சார்ந்த அரச பெருவழிகளில் மாவிலை தோரணங்கள் கட்டப்பெற்றிருந்தன.
அரண்மனை அலுவலர்களின் மாளிகைகளிலும் கூட்டுச் சந்துகளிலும் புலிக்கொடி வானலாவ பறந்து கொண்டிருந்தது. முக்கியமான இடங்களில் போடப்பெற்ற பந்தல்களில் வாழை மரங்களும் கமுகு மரங்களும் வரிசையாக நிறுத்தி அழகு கட்டுடன் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. ஆங்காங்கு மக்கள் குழாம் ஆரவாரம் செய்து தங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடி தெரிவித்தது. முதல் அத்தியாயத்தில் கண்ட கோலாகலத்தை தான் அன்றைய மறுதினமான இன்றும் நாம் காண்பது. அன்றைய விட சிறப்பு இன்று என்னவென்றால் அரண்மனை மேலும் பொலிவுடன் விளங்கியது. காரணம், இன்று கலிங்கம் சென்று திரும்பிய கருணாகரனுக்கும் திரும்பி கருணாகரனை சிறைப்படுத்திய கலிங்க வீரனை போரில் மீண்டும் புறம் காணச் செய்து பிடித்து வெற்றியுடன் ஆத்திமாலை சூடி வந்த இளவரசன் விக்கிரம சோழனுக்கும் மன்னர் பிரான் மக்களின் சார்பில் பாராட்டும் பட்டமும் பரிசும் வழங்க இருந்ததுதான். அரண்மனையின் திருவோலக்க மண்டபம் தேவேந்திரனின் கொலு என்கின்றார்களே, அதுபோலவே காட்சி தந்தது. சிங்காசனத்தின் இடப்புறத்தில் சிந்தனையே உருவாக அமைச்சர் அமர்ந்திருந்தார். வலப்புறத்தில் வன் தமிழின் காவலர் காலதேவ புலவர் காட்சி தந்தார். அவர்களைச் சுற்றிலும் சிறு தளபதிகளும் பெரும் தளபதிகளும் குழுமியிருந்தனர். சற்றே தூரத்தில் சோழகங்கரும் வீர சோழரும் ராஜராஜனும் அவர்களுக்கு இடப்புறமாக தனாதிகாரிகளும் வேளப்படை தலைவர்களும் மதாச்சாரியார்களும் கோட்டத் தலைவர்களும் மண்டலாதிபதிகளும் ஊராண்மை கழகத் தலைவர்களும் ஆலய தலைவர்களும் பரிப்படை கரிப்படை பழுவிக்கும் அயல்நாட்டு வல்லுநர்களும் வணிகப் பெருங்குடி வள்ளல்களும் வீற்றிருந்தனர். இவர்களை விட்டுவிட்டு நாம் சற்று மேல் மாடத்திற்கு சென்று மண்டப முற்றைச் சுற்றை காண்போமானால் அங்கு எதிர்வரிசையில் சோழமாதேவிகள் வீரார்ந்த கலை பொருந்திய அழகிய தோற்றமுடன் அமர்ந்திருப்பதை காணலாம். அவர்களைச் சுற்றிலும் அரண்மனையின் முக்கிய அதிகாரிகளின் இல்லக்கிழத்திகளும் குமரிகளும் அரண்மனை தோழியரும் சிறைப்பிடிக்கப்பட்ட அரசகுமாரிகளும் அமர்ந்து பேரொளி பரப்பி காட்சி தருவதை கண்கள் கண்டு கருத்தை மயங்கச் செய்கின்றன. ஆகா, இத்தனை பெண்மகளிடையே மூன்று பெண்ணரசிகள் மட்டும் முத்தமிழைப் போல் ஒளிர்கின்றார்களே! அம்மம்மா, வைரத்தையும் தரளத்தையும் உருவாக்கி ஊர்ப்படத்திலிட்டு உருவாக்கிய பேசும் பொற்சிற்பங்களல்லோ அவர்கள். அன்றி அஜந்தாவில் இருந்தோ எல்லோராவில் இருந்தோ அண்மையில் இருக்கும் சித்தன்ன வாசலில் இருந்தோ அப்படியும் இல்லை என்றால் கடல் கடந்த சிங்கமலையில் இருந்தோ அழியா அழகு ஓவியங்கள் உயிர் பெற்று வந்து இங்கு உட்கார்ந்திருக்கின்றனவோ என்று அஞ்சும் அளவிற்கு தோற்றமளிக்கும் அந்த புவன சுந்தரிகள் வேறு யாருமல்லர். கோப்பெரும் தேவியை பதவியில் அமர்த்திய மதுராந்தகி தேவியாரின் மனதை கவர்ந்த குமாரத்தியும் கருணாகரனுக்காக வாழும் கன்னி நெஞ்சம் உடையவளுமான அம்மங்கையும் விக்கிரம சோழனின் நெஞ்சத்தில் நந்தா விளக்கொளியாய் சுடர்விட்ட இளவேனியும் தான். அடடா, இந்த அழகு கண்காட்சியில் மூழ்கிவிட்ட நாம் நாம் முக்கியமான இருவரை கவனிக்காமல் விட்டுவிட்டோம் அல்லவா?
காலதெய்வ புலவரிடம் சென்ற நம்முடைய கண்கள் அவருடைய பக்கத்தில் அமர்ந்திருந்த காலிங்கராயரையும் கருணாகரனையும் காணவில்லையே. அவர்கள்தாம் எத்துணை அமைதியாக அமர்ந்திருக்கிறார்கள். காலிங்கராயரின் முகத்தில்தான் காரணத்தோடு கூடிய கடுகும் உளுந்தும் எப்படி வெடிக்கின்றன. கருணாகரனின் முகம் ஏன் கலக்கமடைந்து இருக்க வேண்டும்? ஆம், அவனுடைய உள்மனம் அவனுக்கு ஏதோ ஒன்றை குறிப்பிட்டு கொண்டிருந்தது. அது பெறற்கரிய அண்ணனை இன்று இழந்து விடுவோமோ என்று வருந்திக் கொண்டும் இருந்தது. சகோதரர்களிடையேதான் எத்தனை வேற்றுமையான மனப்பான்கு! ஒரே தறியில் நெய்த இரு துண்டுகளில் இழை வேறுபாடு இருக்கத்தானே செய்கின்றது. வேற்றுமை இல்லையெனில் உலகம் நடக்காது என்ற மெய்ப்பொருளை காட்டத்தானோ வீரல்கள் வேற்றுமையை தெரிவிக்கின்றனர். திருவோலக்க மண்டபத்தில் ஒரு கலகலப்பு ஏற்பட்டது. ஆசனங்களிலிருந்து அவரவர்கள் எழுந்து நின்றனர். அப்போது கட்டியம் கூறுபவனின் குரலில், ராஜாதிராஜ ராஜ மார்த்தாண்ட திரிபுவன மகா சக்கரவர்த்தி விருத்தராச பயங்கரர் ஸ்ரீ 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 குலோத்துங்க சோழத்தேவர் வருகின்றார். பராக் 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 என்ற சொற்கள் புறப்பட்டன. சொற்கள் முற்று பெறும் முன்பே சோழ சக்கரவர்த்தி குலோத்துங்கர் வீறுகண்ட பீடு நடை போட்டு மண்டபத்துக்குள் நுழைந்தார். அவருக்கு பின் குமார சக்கரவர்த்தி விக்கிரம சோழன் வந்தான். ஜெய விஜயீ பவ, வீரவேல் வெற்றிவேல் என்ற முழக்கங்கள் தொடர்ந்து கேட்டன. தங்க சிங்காசனங்களில் சக்கரவர்த்தியும் குமார சக்கரவர்த்தியும் அமர்ந்தனர். மண்டபம் அமர்ந்தது. பணிப்பெண்கள் வெண் சாமரம் வீசினர். பூச்சக்கர கடை மட்சிக்கார வாட்சிக்கோளின் மகிமையில் சுழற்சி கண்டது. சக்கரவர்த்தியும் குமார சக்கரவர்த்தியும் அமர்ந்திருந்த காட்சி கண்கொள்ளாத காட்சியாக இருந்தது. அவரவர்கள் அணிந்திருந்த சோழ குலத்தின் மணிமுடிகள் ஒளிவிட்டு ஆண்ட தமிழின் பழம்பெரும் ஆதிகாரங்களை புரட்டி பார்த்தன. மண்டபத்தை ஒரு முறை உற்று கவனித்த சோழதேவர் விக்கிரமனோ மண்டபத்தின் மேன்மாடத்தை ஒருமுறை கவனித்தான். அங்கே அவன் எதிர்பார்த்த எழில் உருவம் புன்னகை புரிந்தது. அந்த புன்னகையை முதல் பாராட்டாக, முதல் பட்டமாக, முதல் பரிசாக தந்தவள் இளவேணி என்பதை நாம் குறிப்பிட வேண்டியதில்லை. அதே நேரத்தில் இளவேணிக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த அம்மங்கை தன்னுடைய முதல் பாராட்டை, முதல் பட்டத்தை, முதல் பரிசை கண் அசைவின் மூலம் தரவேண்டி யாரையோ எதிர்பார்த்திருந்தாள். அந்த மாவீரன் சற்றும் கவனியாதவன் போல் இருந்தான். மனம் அருள்மொழி நங்கையால் சிறைப்பிடிக்கப்பட்டு அடுத்து நடக்கப் போகும் போராட்டத்தை நினைத்து பார்த்தால் செயலற்று கிடந்தான் அந்த மாவீரன். யார் அவன்? களச்சிங்கம் கருணாகரன்தான்.
சிங்காசனத்தை விட்டு எழுந்த திரிபுவன சக்கரவர்த்தி சிலிர்த்து பிடரியை தளர்த்தி நிமிர்ந்த அரிமா நோக்குடன் அனைவரையும் கவனித்தார். அவருடைய மகிழ்ச்சி முழக்கமிட்டது. மதிப்புக்கு உரியவர்களே, இன்று விழா நடப்பதின் காரணத்தை உங்களில் பலர் அறிந்திருக்கலாம். கலிங்கர் எப்பொழுதுமே நம் பேரில் கள்ள கண்ணோட்டத்தை செலுத்தி வருகின்றனர். அவர்களுடைய செருக்கை அடக்குவது நம்மால் முடியாத காரியம் இல்லை. எனினும் எண்ணி துணிவதே தமிழ் மரபாகும். இப்படி எண்ணி வரும்போதுதான் அதற்கான ஒரு ஏற்பாட்டை உங்கள் புதிய தளபதி கருணாகரர் கலிங்கம் சென்று கண்ணும் கருத்துமாக செயலாற்றி திரும்பும் பொழுது பாண்டியன் பராக்கிரமனால் காட்டிக் கொடுக்கப்பட்டு தென்கலிங்கன் பீமனால் வழியில் சிறைப்படுத்தப்பட்டார். கலிங்கன் கொட்டத்தை அடக்கி கருணாகரனை சிறைமீட்டு கொண்டு வந்த பெருமை உங்கள் இளவரசன் விக்கிரமனையே சாரும். அப்பொழுது திருவோலக்கமே அதிரும்படியாக வீமனை புறங்காணச் செய்த விக்கிரம சோழர் வாழ்க வாழ்க என்ற குரல் ஒலிகள் எழத் தொடங்கின. மீண்டும் சோழ மன்னர் பேசினார். சோழ பேரரசில் பங்கு கொண்டவர்களே, உங்கள் சார்பில் உங்கள் இளவரசருக்கு தியாக உணர்ச்சி தான் அன்பை அடைக்காக்கிறது என்று கூறி தியாக சமுத்திரன் என்ற பட்டப்பெயரை அளிக்கின்றேன். கடைக்கண்ணால் இளவரசனை நோக்கியவாறு திரிபுவன சோழதேவர் இவ்வாறு கூறி முடித்ததும் அவையில் மீண்டும் தியாக சமுத்திரர் விக்கிரம சோழர் வாழ்க வாழ்க என்ற எழுச்சி எழுந்தது. தலையை அசைத்தவாறே சக்கரவர்த்தி கருணாகரனை நோக்கினார். அவருடைய தந்திரத்தில்தான் எத்தனை நுட்பங்கள்! இதோ உங்கள் தளபதி கருணாகரனை அழைக்கின்றேன். சக்கரவர்த்தி இவ்வாறு கூறியதும் கருணாகரன் எழுந்து நின்றான். கலிங்கம் சென்று நமது வெற்றிக்கு ஆதாரமான செயலை முடித்து திரும்பிய தளபதி கருணாகரனுக்கு வேள் என்று பட்டமளிக்கின்றேன் என்று கூறிய சக்கரவர்த்தி பொன்னால் செய்யப்பட்ட புலி பொறித்த புது சின்னத்தை கருணாகரனிடம் கொடுத்தார். அதை பணிவுடன் பெற்றுக்கொண்ட கருணாகரன் தலைவணங்கி நின்றான். இன்று முதல் கருணாகரன் நற்றிசை மாதாண்டக நாயகர், சோழ படைத்தலைமைக்கு பெரும் தானை தலைவர். மன்னர் பிரான் இப்படி கூறி நிறுத்தியதும் அவையிலிருந்த அனைவரும் மாதண்ட நாயகர் கருணாகர வேள் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தொலி எழுப்பினர். சக்கரவர்த்தி சிறிது நேரம் கருணாகரனை உற்று கவனித்தார். கருணாகரனுக்கு மதுராந்தகி தேவியாரின் நினைவு வந்துவிடவே கண்கள் கலங்கின. சோழதேவர் அதன் உள்ளடக்கத்தை அறிந்து கொண்டதும் அறியாதவரைப் போல, மாதண்ட நாயகரே, இந்த நேரத்தில் உம் நெஞ்சை குளிரச் செய்வது என்னுடைய கடமை. கலக்கமில்லாமல் எதை கேட்டாலும் உறுதியாக தருகிறேன் என்று அன்பொழுக கூறினார். கருணாகரன் எதுவும் பேசாமல் அமைதி சாதித்தான். மாதண்ட நாயகரே, வேண்டுமென்பதை கேட்கலாம், தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றேன். சக்கரவர்த்தி இவ்வாறு மீண்டும் அன்புடன் கேட்டார். அவையிலிருந்த அனைவரும் சக்கரவர்த்தியின் பெருந்தன்மையை கண்டு முணுமுணுத்தனர். கருணாகரன் ஒருமுறை தன்னுடைய அண்ணார் காலிங்கராயரை நோக்கினான். அடுத்து சக்கரவர்த்தியை நோக்கினான். கடைசியாக எதுவும் கேட்காமல் தரையை நோக்கினான்.
சோழதேவர் ஊகத்தால் எதையோ உணர்ந்து, ஏன் காலிங்கராயரே, ஏதேனும் கேட்க வேண்டுமா? ஒருவேளை என்னிடம் கேட்க இருப்பதை உம் அண்ணாரிடம் சொல்லியிருக்கின்றீரோ? அப்படியானால் உம்மால் கேட்க முடியாத ஒன்றானால் காலிங்கராயரே கூறட்டும். ஏன் காலிங்கராயரே? வாய்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காலிங்கராயர் மன்னர் பிரான் தம்மை கேட்டதும் கொஞ்ச காலம் வரை காலம் கடத்தாமல் உடனே எழுந்து நின்று வணங்கி, ஆம் சோழதேவா, இதுவரை நானும் என் தம்பியும் இந்த சோழ பேரரசுக்காக எவ்வளவோ பாடுபட்டோம், எவ்வளவோ தியாகங்களும் செய்தோம். எங்களுக்கு வேண்டிய பயனை இப்பொழுது கேட்கத்தான் போகின்றோம். எங்களுக்கு வேண்டியது மீண்டும் பல்லவர் பூமி. தொண்டை மண்டலத்தில் எங்கள் நந்திக்கொடி மீண்டும் உரிமையுடன் பறக்கவிட வேண்டும். தலைநகரமும் நகரேஷு காஞ்சி புகழேனியின் உச்சியில் தலைநகரச் சிறப்பு இசைத்து காட்சி தர வேண்டும் என்று துணிவாகவே கேட்டுவிட்டார். அவருடைய நெஞ்சில் வெகு நாட்களாக தேங்கியிருந்து வெள்ளம் உடைப்பட்டு குபுகுபுவென்று புகுந்தது போல் இருந்தது. அவருடைய இதயத்தில் வெகு நாட்களாக துன்புறுத்திய புயல் சொற்களின் மூலம் வெளிக்கிளம்பிவிட்டது. அந்த சமயம் திருவோலக்க மண்டபமே நிலநடுக்கத்தால் அதிர்ந்தது போல் அதிர்ச்சி கண்டது. குலோத்துங்க சோழர் மனதை அடக்கிக் கொண்டு காலிங்கராயரை நோக்கினார். விக்கிரம சோழன் துடிதுடித்து எழுந்து அமர்ந்தான். காலிங்கராயர் இவ்வாறு கேட்டுவிட்டு விரைப்பாக நின்று கொண்டிருந்தார். கருணாகரனோ அண்ணன் இவ்வாறு கேட்பதற்கான சூழ்நிலை தன்னுடைய கண்களில் ஒரு பார்வையாலன்றோ நிகழ்ந்து விட்டது. ஐயோ, இந்த கண்களை பிடுங்கி மன்னர் பிரான் காலடியில் வைத்துத்தான் பெற்றுக்கொள்ள சொல்ல வேண்டும் என்று நினைத்தான். கருணாகரனை மெல்ல நோக்கிய சக்கரவர்த்தி மாதண்ட நாயகனுக்கு மண்டபத்தில் கொடுத்து வந்த மரியாதையையும் மறந்து தனி அறையில் பேசும் வளர்ப்பு மகன் போலவே பாவித்து அவனை அணுகி, கருணாகரா, உன் அண்ணார் கேட்பது நீ எதிர்பார்ப்பதுதானோ என்றார். அவருடைய குரலின் ஓசையிலிருந்து கண்களில் நீர் வராத காரணம் ஒன்றுதான் மீதம் என்று தெரிய வந்தது. சக்கரவர்த்தியை வணங்கிய கருணாகரன், சோழதேவா, நான் எதிர்பார்த்ததை முன்பே பெற்றுவிட்டேன், அது போதும். அதைவிட சற்று முன் எனக்கு தந்த பாராட்டோ பட்டமோ பரிசோ பெரிதல்ல. உங்களுடைய பழுதில்லா அன்பை என்று பெற்றேனோ அன்றே நான் பிறர்க்கரிய பேறு பெற்றவனாகிவிட்டேன். அது ஒன்றே எனக்கு போதுமானது என்று கூறியதும் சக்கரவர்த்தி உட்பட அனைவரும் ஆஹா ஓஹோ என்று அலறினர். சக்கரவர்த்தியோ தம்மை மறந்து கருணாகரனை அணைத்து கொண்டார். கருணாகரா, இப்போதுதான் என்னுடைய உண்மையான கனவு பலித்திருக்கின்றது. நீ சொன்ன இந்த மறுமொழிதான் மதுராந்தகியின் கனவை நனவாக்கப் போகின்றது. ஆகா, உன்னை பெற்றெடுத்த வண்டாஞ்சாழியர் செய்த புண்ணியமே புண்ணியம். இந்த நேரம் முதல் உன்னுடைய அன்பை பெற்றெடுத்த வண்டாழஞ்சேரியை உனக்கே பரிசாகத் தருகின்றேன்.
வண்டையர் கோனாக விளங்குவாயாக. உணர்ச்சி வயப்பட்ட மன்னர் இவ்வாறு கூறியதும் அவையிலிருந்த அனைவரும் வண்டையர் கோன் வாழ்க வாழ்க என்று முழக்கம் செய்தனர். அந்த முழக்கத்தை கிழித்து கொண்டு ஒரு வெறி குரல் முன் வந்தது. அது விக்கிரம சோழனுடைய குரல் என்பது தெரிய வருகின்றது. காலிங்கராயரை உற்று நோக்கிய விக்கிரம சோழன் அடுத்து தந்தையை நோக்கி, திரிபுவன சக்கரவர்த்தி, என்னை பொறுத்தருள வேண்டுகின்றேன். காலிங்கராயருடன் பேச சிறிது அனுமதி கேட்கின்றேன். இந்த நேரத்தில் எனக்குள்ள அதிகாரத்திற்கு இங்கு இடமளிக்கவும் வேண்டுகின்றேன் என்றான். அபயன் குலோத்துங்க சோழரும் நடக்கவிருப்பதை ஊகத்தால் அறிந்து கொண்டு நடக்கட்டும் என்ற எண்ணத்துடன் அப்படியே ஆகட்டும் விக்ரமா என்று உத்தரவிட்டார். கண்களில் நெருப்பின் சுடர் வீச இளவரசன் விக்கிரம சோழன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து காலிங்கராயரை நோக்கி நடந்து வந்தான். அந்த ஏறு நடையில் நிலநடுக்கத்தின் தொடக்க ஒலி கேட்டது. என்ன நடக்கப் போகின்றதோ என்று எதிர்பார்த்தனர் பலர். அப்பொழுது ஒரு பெருமூச்சு மிதந்து வந்தது. அது இளவேணியின் அதிர்ச்சி துடிப்பு என்பதை காலதேவர் உணர்ந்தார். சோழ சக்கரவர்த்தி மேல் மாடத்தை அண்ணாந்து பார்த்தார். அவருடைய கண்களில் இளவேணி பயங்கர தேவதையாக காணப்பட்டாள். காலிங்கராயரை நெருங்கிய இளவரசன் மதிப்பற்ற பார்வையுடன் நோக்கினான். காலிங்கராயரே என்று இளவரசன் தொடங்கியதும் உடனே இடைமறித்த காலிங்கராயர், திருத்திக் கொள்ளுங்கள், என்னை கூத்தன் என்றே அழைக்கலாம் என்று கூறினார். தலையை மெதுவாக அசைத்து கொண்ட விக்கிரம சோழன் மணவிற்கூத்தரே என்று கூறியதும் மீண்டும் இடைமறித்து, மனைவிற்கூத்தன் அல்ல, பல்லவ கூத்தன் என்றார் காலிங்கராயர். இளவரசன் வந்த ஆத்திரத்தை மென்று விழுங்கி பொறுமையாகவே, ஆம், மணவிற்கோட்டம் உம் ஆட்சிக்கு பற்றாதுதான். காலிங்கராயர் பட்டத்தையும் நீக்கிவிட்டீர், பரிசாக தந்த மணவிற்கோட்டத்தையும் திருப்பி தந்து விட்டீர். பல்லவ கூத்தனாரே என்று அழைக்கலாமோ என்றால் அது பல்லவரை விட்டு போய் பலகாலம் ஆகின்றது. எனவே வெறும் கூத்தனார் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று அவன் கூறிய போது அவையில் சிரிப்பொலி கேட்கத் தொடங்கியது. பின்பு அடங்கியது. சாரி கூத்தனாரே, நான் எது பற்றி இதிலும் ஐயம் கொண்டேனோ அது இன்று மெய்யாகிவிட்டது. பல்லவனை காட்டிலும் பாம்பு எத்தனையோ மேலென்று பல தடவை சக்கரவர்த்தியிடம் கூறியிருக்கிறேன். அது பலித்து விட்டது. இளவரசி, வீணாக சொற்களை விடுகின்றீர்கள். பல்லவனோ பாம்பு? இந்த சொற்களை கேட்டு அதோ இருக்கும் பல்லவராயர் பதுங்கலாம். இதோ நிற்கும் என்னுடன் பிறந்து கொன்ற நோயாம் கருணாகரனும் கல்லாகலாம். என்னால் முடியாது அது. யாரை பார்த்து பாம்பென்று குறிப்பிட்டீர்கள்?
அபராஜித பல்லவனை மறந்து இப்படி பேச பல்லவ குலம் ஒன்றும் நன்றி மறந்ததல்ல. விஜயாலய சோழர் வீரத்துக்கு மெச்சி அபராஜிதர் தஞ்சையை முத்தரையர்களிடமிருந்து கைப்பற்றி தந்தார். அதன் பிறகுதானே பராந்தகரும் அருள்மொழிவர்மரும் ராஜேந்திரரும் இந்த சோழ பேரரசை பெருக்க முடிந்தது. ஆனால் நாட்டை திருப்பிக் கொடுத்தவன் மார்பிலேயே வேலை பாய்ச்சி கொன்ற சோழ மரபினரைப் போல நான் நடந்து கொள்ள மாட்டேன். பல்லவத்தை திருப்பிக் கொடுப்பதால் இதை அறியாத நீங்கள் பல்லவனை பாம்புக்கு ஒப்பிட்டு விட்டீர்கள். விந்தையிலும் விந்தை, வேடிக்கையான விந்தை, விசித்திரமான விந்தை. இளவரசன் விக்கிரம சோழன் இந்த முறை சினத்தின் எல்லையை கடந்து விட்டான் என்பது தெரிந்தது. அங்கிருந்த அனைவருமே ஒரு கணம் மூர்ச்சையாயினர். விக்கிரமன் எங்கே வாளை உருவிடப் போகின்றானோ என்று பலரும் பயந்தனர். விக்கிரமனுடைய தமையன் ராஜராஜனோ இதுதான் நல்ல வாய்ப்பு, இப்பொழுது கைகலப்பு ஏற்படுமேயானால் காரியத்தை வேறு விதமாக முடித்து கொள்ளலாம் என்று கருதிவிட்டான். ஆனால் எல்லோருக்கும் மீறிய காலதேவன் தன்னுடைய திருவிளையாடலை அப்படி நடத்த ஆசைப்படவில்லை. அவனுடைய நோக்கம் அமைதியாகவே முடிந்தது. இனியும் பேசி அழிவை உண்டு பண்ண விரும்பாத விக்கிரம சோழர், இந்த நேரம் முதல் உம்மை பதவியிலிருந்து விலக்குகின்றேன். இது சக்கரவர்த்தியின் சார்பில் குமார சக்கரவர்த்தி அளிக்கும் ஆணை என்று முழக்கமிட்டான். அந்த முடிவான முழக்கம் திருவோலக்க மண்டபத்தையே இடித்து நடுக்கத்தை கிடுகிட வைத்தது. ஸ்வஸ்திக் ஸ்ரீ ராஜகேசரி வர்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவருக்கு ஆண்டு நாற்பத்தி மூன்று ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து எயிற்கோட்டத்து எயில் நாட்டு திருவூர்த்தி யூராழ்வார்க்கு சோழ மண்டலத்து குலோத்துங்க சோழவள நாட்டு திருநறையூர் நாட்டு வண்டாழஞ்சேரியுடையான் வேளாண கருணாகரனான தொண்டை மன்னர் தேவியாரின் அழகிய மணவாளினி மண்டையாழ்வார் வைத்த திருத்துந்தா விளக்கு என்று. காளிங்கரும் கருணாகரனும் சகோதரர்களாக காணப்படுவதற்கான விளக்கம் தேவை அல்லவா? காளிங்கராயர் என்பவர் பல்லவர் என்பதில் ஐயமில்லை. கருணாகர தொண்டைமானும் பல்லவன்தான். இருவரும் சகோதரர்களா? உண்டென்று சொல்வாரும் உரைக்க முடியாது, இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. வித்துவான் நா. சுப்புரெட்டியார் அவர்களுடைய திருவனந்தபுரம் கல்வெட்டுத்துறை தலைவராக பணியாற்றிய திரு ஏ எல் ராமநாத ஐயர் அவர் கூறும் ஆராய்ச்சியை நோக்கும் பொழுது காளிங்கராயரும் கருணாகர தொண்டைமானும் ஒருவர்தான் என்று தெரிய வருகின்றது. இதனை துணிந்து ஏற்றுக்கொள்வதற்கும் இல்லை. பொதுவாக இருவரும் பல்லவர் குலத்தை சார்ந்தவர்கள் என்பது மட்டும் உறுதி. இருவரும் குலோத்துங்க சோழனிடம் பணிபுரிந்த மாவீரர்கள். இந்த இருவரையும் ஒருவரையே என்று கூறுவதைக் காட்டிலும் சகோதரர்கள் என்று கற்பனை செய்வதுதான் பொருத்தமாக இருக்கின்றது. இந்த புதினத்தில் ஐயம் கொண்ட தேவருக்கு காலதேவர் என்று பெயர் சூட்டியிருப்பதை அறிஞர்கள் ஆதரிப்பார் என்று நினைக்கின்றேன். புலவருடைய வாழ்க்கை குறிப்பில் இயற்பெயர்கள் கிடைக்கவில்லை. ஜெயங்கொண்டார் என்ற பட்டப்பெயரே கிடைத்திருக்கின்றது. மேலும் சிலப்பதிகாரத்தின் உரை ஆசிரியரான அடியார்க்கு நல்லாரும் இவராகவே இருக்கலாம் என்றும் ஐயப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நான் புதினத்துக்காக ஒரு புது பெயரை சூட்டி அந்த பெயராலேயே புதினத்தை நடத்தியதற்காக தமிழ் அறிஞர்களும் நேயர்களும் மகிழ்வார்கள் என்றே நம்புகின்றேன். கடைசியாக கிபி கிமு என்று வரும் இடங்களில் நேயர்கள் மயக்கம் காணலாம். அவை கிபி கிமு என்பதற்கு மாறாக குறிப்பிடப்பெற்றவை. கிபி என்றால் திருவள்ளுவருக்கு பின் என்றும், திமு என்றால் திருவள்ளுவருக்கு முன் என்றும் பொருள் கொள்க. ஆண்டு கணக்கில் வேறுபாடு கிடையாது. இதன் விளக்கத்தை எழுதியவரே கோவை கவி என்னும் கட்டுரை தொகுப்புதான். வெண்ணிற கரை போட்ட நீலச்சேலையை என்றென்றும் ஆடையாக அணிந்து கொள்ளும் கடல் கன்னி கலிங்க நாட்டின் மணல்வெளி பகுதியில் அமைதியை குலைத்து சோவென்று ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தாள். கலிங்க நாடு மலைப்பாங்கான நிலமாதலால் கடற்கரையில் பாறைகள் ஆங்காங்கு திட்டு திட்டாக கிடந்தன. அவற்றுள் சில கூர்மையாகவும் தட்டையாகவும் பூதகணங்களை திறந்தவனாகவும் பற்களை ஒட்டும் முதலைகளின் பிளந்த வாயைப் போலும் நீண்ட திமிங்கில தோரணையிலும் காட்சி தந்தன. ஓயாத அலைகள் உலகின் மாயாத இன்னல்களை எடுத்து காட்டுவது போல் ஆங்காங்கு கிடந்த பாறைகளின் மீது நுங்கும் நுரையுமாக எங்கும் படமெடுத்து சுருள்விட்டு முட்டி மோதி முடிவில்லாமல் முழக்கமும் செய்தன. கடல் நீரே கதியாய் கிடக்கும் அந்த பாறைகள் பாசை படர்ந்த காரணத்தால் பசுமை நிறமாக தோற்றமளித்தன. கரைக்கு எதிரே தூரத்தில் நந்தி போல் படுத்திருந்த பாறையின் மீது கவலை கண்ணியாய் அமர்ந்து கடற்கண்ணியை உற்று நோக்கிக் கொண்டிருந்தாள் காதல் கண்ணி அருள்மொழி நங்கை. கடற்கண்ணிதான் அவளுக்கு என்ன கதையை சொல்லிக் கொண்டிருக்கின்றாள்? தான் வாழ்ந்த கதையை கூறுகின்றாளா? அல்ல, அருள்மொழி நங்கையும் கருணாகரனும் அடிக்கடி வந்த பொழுது கண்டாரா காட்சியை நினைவுபடுத்தி காட்டுகின்றாளா? தொடக்கத்தில் வெண்ணுரையுடன் கூடிய நிறத்தை காட்டி, இடையிடையே நிலா வெளிச்சத்தால் கரிய பசுமை நிறம் காட்டி, முடிவில் ஒரே இருள் நிறமாக தோற்றமளிக்கும் கடலழகி அருள்மொழிக்கு என்ன கதையை சொன்னாலோ நாம் அறியோம். ஆபரணங்களை பூட்டி வைத்து அழகு பார்க்கும் அணங்குகள் உலகில் உண்டா என்று தினம் தினம் தன்னை நாடுபவர்களின் கால்களை இருகரம் நீட்டி கழுவி கேட்கும் அந்த கடல் கன்னி அலங்கார உருவத்தினலான அருள்மொழிக்கு என்ன கதையை சொல்லப் போகின்றாள்? தன்னை போல் விலை உயர்ந்த ஆபரணங்களை பூமிக்கடியில் புதைத்து வைத்து வெளிக்கு விதவை போல் தோற்றமளிப்பவள் உலகில் உண்டா என்ற கேள்விக்கே அவளால் இன்னும் மறுமொழி தெரிந்து கொள்ள முடியவில்லையே. மற்றவரின் கதையை சொல்லத்தானா அவளுக்கு நேரம் இருக்கப் போகின்றது?
கலிங்க அழகி அருள்மொழி நங்கையின் கண்கள்தாம் கடலை நோக்கினவை ஒழிய கருத்து சோழ நாட்டை என்றோ சுற்றி சுற்றி அலைகின்றது. அப்படி சுற்றி அலைந்து தேடி கருணாகரனை கற்பனையில் கப்பலேற்றி ஒருவாறு அங்கு கொண்டு வந்து நிறுத்த முயன்றாள். அவளுடைய காதல் கற்பனைக்கும் எட்டாத புது காவியம் ஒன்றும் அதன் துன்பத் தலைவி தான் தான் என்றும் அவளுக்கு எப்படி தெரிய முடியும்? அவள் கற்பனை உலகில் உழன்று கொண்டே இருந்தாள். ஆகா, இந்த நேரம் கருணாகரர் அருகே இருந்தால் அன்று வானமாதேவியின் கதையை கூறியது போல இன்று கடல் கன்னியின் கதையை தமக்கே அமைத்த கற்பனையுடன் கூறியிருப்பாள் அல்லவா? இரையும் கடலலை வானமாதேவியின் துயரத்தை எடுத்துக்காட்ட வடிவமைத்த கண்ணாடி என்பாரே. அல்லது சூரியனை பிடித்து விழுங்கிவிடு என்றெல்லாம் ஆணையிட்டும் கேளாமல் தினம் தினம் குளிப்பாட்டிய பறவைகளின் இனிய கீதத்தால் தாலாட்டி புறப்பட வைத்ததால் வானவன் மாதேவி வயிறெறிந்த வஞ்சினத்தால் கடற்கண்ணி பொங்கியும் அலைமோதியும் நுரைத்தள்ளியும் தவிக்கலானாள் என்பாரா? ஈடு இணையில்லாத இந்த மாதிரியான கற்பனையை கொண்டு இன்னும் என்னவெல்லாம் எப்படியெல்லாம் கூறியிருப்பாரோ? உலகளந்த வானமாதேவி பரந்து விரிந்து கிடக்கின்றாள். கடல் கன்னி மட்டும் உலகிற்கு கட்டுப்பட்டதோடு மட்டுமல்லாமல் ஏன் சுருங்கிக் கொண்டே போக வேண்டும்? இப்படியும் ஒரு கேள்வி அவரிடையே எழுப்பலாம் அல்லவா? நானோ காதலை தவிர்த்து வேறெதையும் காணேன் கண்ணாளா என்று மறுமொழி கூறுவேன். அவர் ஒரு புன்னகையை காணிக்கையாக தருவார். அது என்னுடைய இதய வீணையை மீட்டி அமுத இசையை பொழியச் செய்யும். அங்கே நான் கற்ற இசையெல்லாம் வெறும் ஏழு சுரங்களுடன் நின்றுவிடும். இந்த அமுத இசையின் பிறக்கும் ஆயிரம் ஆயிரம் அணுசுரங்கள் யார் கணக்கெடுக்க முடியும்? ஊனமில்லா புன்னகையை காணிக்கையாக தந்த அவர், பேதை பெண்ணே, காதலுக்கு அறிவில்லை என்பது உன்னுடைய கருத்தா? நானும் தான் அந்த போதையில் மூழ்கியிருக்கின்றேன். தெய்வீக காதல் வானத்தைப் போல் பறந்து விரிந்து அறிவை பெற்றது. கடலைப் போல் சுருங்கிக் கொண்டு போவது காமம்தான். காமம் பற்றிய காதலாக இருந்தால் கனவுகள்தான் மிஞ்சுமே ஒழிய வேறெதையும் காண முடியாது என்று குழு குழுப்புடன் கூறுவார். நானும் பூரித்து அவருடைய மலை போன்ற புயங்களில் கன்னத்தை ஊன்றி புரளுவேன். என்னுடைய ஆவல் அவரை இன்னும் பேச தூண்டும். எனவே ஏன் மீண்டும் அவரை துளைத்து அந்த கடலின் கருத்திற்கு சுருக்கத்திற்கு காரணத்தை கேட்பேன். சிறிது நேரம் அவர் கற்பனை செய்வார். ஏந்திழையே என் அருள்மொழி, முதலில் வானமாதேவியின் வஞ்சினத்தை பெற்றதாக கடலை கற்பனை செய்தேன் அல்லவா? ஒருவேளை அப்படி இல்லாவிட்டால் இப்படி நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பார். ஐராவதம் என்று சொல்லப்படும் இந்திரனின் யானை அடவியை விழித்து கொண்டு கடலில் மூழ்கி நீரை வாரி இறைத்து விட்டதோ என்று குறும்பாக நான் அவரை கேட்பேன். ஒன் தொடியே, அப்படியெல்லாம் இருக்க முடியாது. வானமாதேவி தன்னுடைய மருமகள் மேல் ஏமாற நின சினத்தால் கடற்கன்னிக்கு கட்டளையிட்டாலோ? நினைவில் இருக்கின்றதா? அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்த கடற்கன்னி காரியத்தில் இறங்கி இருக்க வேண்டும்.
தீக்கதிரவனை தணிக்க வேண்டி தினம் தினம் அவனை இருமுறை குளிப்பாட்டி வருவதால் தன்னை சுருக்கி கொண்டு சுருங்கி வருகின்றாள். என்ன பயன்? ஒருவேளை இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து கதிரவனின் சினம் தணிந்து குளுமையாகி நிலா கன்னியுடன் உராய்ந்து அடக்கி வைத்திருந்த இன்பம் வெறியாக உருவாக தாண்டவமாடினாலும் ஆடலாம் அல்லவா? அந்த ஊழி பயனை யாரே காண்பர்? அப்படியானால் இதுவரை அடக்கி வந்த நமது இன்பம் என்றும் அழியாத ஔடதம் போன்றது. அதாவது நல்ல மருந்தை போன்றது. மெய்மறந்து உயிருடன் உரையாடி கொண்டிருந்த அருள்மொழி நங்கையின் சிந்தனையில் ஔடதம் என்ற சொல் கடைசியாக குறுக்கிட்டு விடவே கற்பனை உலகிலிருந்து விடுபட்டு மண் உலகை அடைந்தாள். தன்னை ஏமாற்றிவிட்டு ஓடிவிட்ட நிகழ்ச்சியை ஒரு கணம் சிந்தித்து பார்த்தாள். வாக்குறுதி தந்த அனைத்தையும் ஒருமுறை ஒன்றன் பின் ஒன்றாக வரவழைத்து எண்ணி பார்த்தாள். இந்த தீரமான நோய்க்கு எங்கே செல்வேன்? ஔடதத்திற்கு நஞ்சை தவிர்த்து நான் அறிவது ஏது? இதனால்தான் தன்னை தீண்ட மறுத்திருப்பாரோ? தீண்டிவிட்டால் இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் திடுதிடுப்பென்று ஓடிவிட முடியுமா? ஆகா, எத்தனை கல் நெஞ்சம் அவருக்கு! எத்தனை முக்கியமான செய்திகளை என்னிடம் அவரிடம் எல்லாம் நான் கூறிவிட்டேன். அவரை பற்றிய செய்திகள் அனைத்தையும் தெரிந்தும் நான் அவரை காட்டிக் கொடுக்கவில்லை. இப்படி மோசம் செய்யும் பாவி என்று முன்னமேயே எனக்கு தெரிந்திருந்தால், ச்ச, அவரை அனாவசியமாக தூற்றுகின்றேனோ? நெஞ்சே, அவருடைய நிலைமையை நீ நன்கு அறிவாய். கார்கோடகனும் நிலைமையை நன்கு விவரித்தான். அப்படியிருந்தும் நான் அவர் மேல் ஐயம் கொண்டது எத்துணை பேதமை! பெண்ணோ பேதமையோ என்கின்றார்களே, இதுதானோ அது? அருள்மொழி நங்கை இப்படி எண்ணி வரும்பொழுது யாரோ தன்னை அழைக்கும் குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். அங்கே கலிங்கவேந்தன் அனந்தவர்மனும் பராக்கிரம பாண்டியனும் நின்று கொண்டிருந்தனர். Thanks for வாட்சிங். Please subscribe.